மே முப்பது வெள்ளிக்கிழமை. விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேர்கிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். எபிரேயர் பதினொன்று ஆறு. விசுவாசம் இல்லாத ஜெபத்தினால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஜெபம் செய்யும் போது கர்த்தர் இந்த ஜெபத்தை கேட்கிறார், ஜெபத்திற்கு பதிலளிக்கிறார் என்று திட்டமும் தெளிவுமாய் நாம் விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய ஜெபம் வல்லமை உள்ளதாய் மிகுந்த பலனை கொண்டு வரும். ஒரு முறை ஒரு சிறுவன் நோயினால் தாக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருந்தான். அவனுடைய நோய் மிகவும் கடுமையாய் மாறினதினாலே மரணத்தோடு போராடிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் அவனுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவரை பார்த்து, ஐயா, நீங்கள் கிறிஸ்தவர் தானே, எனக்காக ஜெபிப்பீர்களா என்று கேட்டான். அதற்கு அந்த மருத்துவர், தம்பி, உனக்காக ஜெபிக்க நான் ஒரு ஊழியரை வர சொல்லட்டுமா என்று திருப்பி கேட்டார். அந்த சிறுவன், அவர் வருவதற்குள் நான் மரித்து போனால் என்ன செய்வது? நீங்களே எனக்காக ஜெபியுங்கள் என்று திரும்பவும் வலியுறுத்தி கேட்டான். அந்த மருத்துவர் வேறு வழி இல்லாமல் ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். அவருக்கு ஜெபம் ஓடவில்லை. காரணம், அவர் கிறிஸ்தவராயிருந்தும் ரட்சிக்கப்படாதவராயிருந்தார். ஆகவே அந்த சிறுவன் ஜெபம் பண்ண ஆரம்பித்தான். அவன் என்ன சொல்லி ஜெபித்தான் தெரியுமா? ஆண்டவரே, இந்த அருமை மருத்துவருக்கு ஜெபம் பண்ண கற்றுத்தாரும், எப்படியாவது அவரை ரட்சியும். அந்த மருத்துவருடைய ஆத்துமாவை பாதாளத்திற்கும் நரகத்திற்கும் விலக்கி காத்தருளும். அவர் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே தள்ளப்படக்கூடாது என்று ஊக்கமாய் ஜெபித்தார். அந்த ஜெபத்தினால் மருத்துவர் தொடப்பட்டார். சரீர மரணத்தை பார்க்கிறோம், ஆத்தும மரணம் கொடியது. ஆத்தும மரணத்தினால் விளையும் விளைவுகள் மகா பயங்கரமானது என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். அன்றைக்கு அந்த சிறுவனுடைய ஜெபம் மருத்துவரை ரட்சிப்பிற்குள் வழிநடத்திவிட்டது. எபிரேயர் பதினொன்று ஆறாம் வசனத்தை மீண்டும் வாசித்து பாருங்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும் என்று அது சொல்லுகிறது. முதலாவதாக தேவன் ஒருவர் உண்டென்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். தெய்வ பிள்ளைகளே, வேதத்தை திரும்ப திரும்ப வாசிக்கும் போது அந்த விசுவாசம் நமக்குள் பொங்கி வருவதை நீங்கள் உணர்வீர்கள். விசுவாசம் கேள்வியினால் வரும் என்று வேதம் சொல்கிறது. எத்தனை உண்மையானது! நீங்கள் ஜெபம் பண்ணும் போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். மார்க் பதினொன்று இருபத்தி நான்கு.